பத்து ரூபாயில ஒரு சோதனை பண்ணலாமா?
ஆ ஐயா சோதனை பண்ணக்கூடிய அளவுக்கு இப்ப எனக்கு வேற ஒண்ணும் இல்ல. இப்ப நான் நான் நீங்க இப்ப நான் அந்த பயிற்சியே நான் கரெக்ட்டா நான் பண்ணிட்டு இருக்கேன். பண்ண பண்ணதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் வேலைகள் இருக்கிறனால, சோதனை பண்றதுக்கு எனக்கு இட வசதி இல்ல. எனக்கு முதல்ல அ சூழ்நிலை சரியில்லைங்கய்யா. ரூம் வசதி எல்லாம்.
அ- அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அதெல்லாம் எதுவுமே கையிலேயே ப- விரல்லையே பண்ணிடலாம். வெறும் விரல்ல.
விரல்லயா? சரி சொல்லுங்க ஐயா.
ம். அதுக்கு ஒண்ணே ஒண்ணு, பழைய அஹ், பழைய இது இருக்கு இல்லையா, மெடிக்கல் பாட்டில் இருக்கு, சிரிஞ்ச இன்ஜெக்ஷன் பாட்டில் இருக்கு இல்லையா, பழைய இன்ஜெக்ஷன் பாட்டில்,
ஆ. ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அது குப்பையில நிறைய கிடக்குது. ஒரு பத்து பாட்டில் எடுத்துக்கோங்க.
சரிங்கய்யா.
அந்த ரப்பர் மேல இருக்க கெட்டியான ரப் கருப்பு ரப்பர் போட்டிருப்பான், புரியுதா? ரெண்டு எம்எல் தான் பிடிக்கும், மூணு எம்எல்.
ஆ. சரி.
அது நீங்க மெடிக்கல் இதுல தர்மாசுபத்திரி போனா நிறைய கிடக்குது. தர்மாசுபத்திரி குப்பை தொட்டில கிடக்குது.
சரி.
கழிவு அவ்வளவுதான். அதை எடுத்துட்டு வர்றீங்க, அவ்வளவுதான். அதை எடுத்துட்டு வந்து நீங்க ஆர்ஓ வாட்டர் பயன்படுத்துறீங்க இல்லையா?
ஆ.
ம்.
ஆமா.
அந்த மூணு மூணு எம்எல் தான் பிடிக்கும். அந்த பத்து ப- அந்த பத்து பாட்டில ஊத்திடுங்க, புரியுதா?
சரிங்க. ஆ.
ஒரு கெட்டியான ஊசி எடுத்து, ம், கெட்டியான ஊசி எடுத்து ரெண்டு சின்னதை கண்ணுக்கு தெரியாத ரெண்டு ஓட்டை போடுங்க.
ஆ. ஆ.
எது? அந்த ரப்பர்ல.
சரிங்கய்யா.
ஆமா, ரப்பர் இருக்கிற அகலமே வந்து ரெண்டு சென்டிமீட்டர் தான் இருக்கும், மூணு சென்டிமீட்டர் தான் இருக்கும். ஆ?
சரி. ஆ, ஆ.
அதுல வந்து அஹ், ஒரு ஒரு சென்டிமீட்டர் இடைவெளியில ரெண்டு ஓட்டை போட்டுக்குங்க.
ஆ. சரி.
அ- அதுல வந்து ஒரு செம்பு கம்பி, ஆ, இன்னொன்னு வந்து அலுமினிய கம்பி.
ஆ. சரி.
இவ்வளவுதான் மேட்ரு, முடிஞ்சு போச்சு. இதை வச்சுட்டா மின்சாரம் வந்து ஏழு வோல்ட் மின்சாரம் வரும்.
ஆ. ஆ.
எத்தனை வோல்ட்டு? ஏழு வோல்ட் மின்சாரம் வரும்.
ஏ ஏழு வோல்ட் ஆமா. ஆ.
ஆனா அது வந்து தொடர்ந்து அஹ், என்- அப்ப ஒரு சின்ன எல்இடி, ஒரு சின்ன ஒரு ரூபா எல்இடி, பச்சைல பச்சை எல்இடி வாங்கி, கிரீன் எல்இடி வாங்கி
ஆமா. ஆ சரி.
இதை இதை நோபல் பரிசு நான் வாங்க போறேன். நூறு பேத்துக்கு செய்ய சொல்லி அந்த ரிப்போர்ட்டை வாங்கி நோபல் பரிசு கன்ஃபார்ம் ஆயிடுது, புரியுதுங்களா?
சரிங்க, சரிங்கய்யா. ஆ.
இதை நீ பண்ணிருங்க. எல்லாரும் பண்ணிட்டாங்க, நீங்க பண்ணணும். சாதாரண ஆளும் பண்ண முடியுங்கிறதா. ஏழாம் வய- அஹ் ஏழு வயசு பையன் ஒருத்தன் வந்து பண்ணிட்டான். பண்ணி சொல்லி செஞ்சு காமிச்சிட்டாரு.
ஆ.
ஏழு வயசு எட்டு வயசு பையன்.
சரி.
அஹ் மொத்த செலவே பத்து ரூபா தான்.
சரிங்கய்யா.
மொத்த செலவே பத்தே ரூபா.
பத்து ரூவா தான்.
ஒரு மல்டிமீட்டர் வாங்கி வச்சுக்கோங்க.
ஆ.
பழசு ஒரு ஐம்பது ரூபா தான் மல்டிமீட்டர். அது எழு உண்மையான விலை எழுபது ரூபா அது மல்டிமீட்டர் ஹோல்சேல் கடையில்.
அ சரி.
அது மஞ்சளா இருக்குது பாருங்க, மஞ்சளா இருக்கான், யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி.
ஆ. சரி.
இதை வாங்கிட்டா முடிஞ்சு போச்சு. நீங்க என்ன பண்றீங்கன்னா அது கனெக்ஷன் பண்ணீங்கன்னா எரியும், முப்பது நிமிஷம் எரியும். அப்புறம் அப்படியே முப்பது நிமிஷம் எரியும், டல்லாயிரும். நல்ல பவரா எரியும், அப்புறம் டல் ஆயிரும். அந்த டல் ஆகணும், பவர் ஆகணும், டல் ஆகணும், பவர் ஆகணும். வெளிச்சம் தரணும், வெளிச்சம் குறையணும், வெளிச்சம் தரணும், வெளிச்சம் குறையணும்.
ஆ.
இது இது ஒரு மாசத்துக்கு தொ- அந்த தண்ணி தீர்ந்து போற வரைக்கும், தண்ணி கெட்டிய முடிட்டா தண்ணி தீரவே தீராது.
ஆ, ஆ.
ஆ, ஆ.
ஆமா. அது வந்து எப்பவுமே ஏர் டைட். அது காற்று புகாத பாட்டில் அது. புரியுதா?
ஆ, ஆ. சரி, சரி.
ஆமா. அது யூஸ் அண்ட் த்ரோ தான். அதை யூஸ் பண்ணிட்டு தூக்கி வீசிடுவாங்க. எதற்கும் ஆகாது. அந்த கண்ணாடி பாட்டில் தான் நமக்கு தேவை. அது வந்து இன்ஜெக்ஷன் பாட்டில் அது குப்பையாட்ட டன் கணக்கில் கிடக்குது.
ஆ.
சரி, இதான் விஷயம்.
ஆ சரி, சரிங்க ஐயா.
இது என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, அது வந்து இது ஜெனரேட்டர் கிடையாது, பேட்டரியும் கிடையாது, ஜெனரேட்டர் கிடையாது.
சரி. ஆ.
அதாவது பிரபஞ்சம் விரிது சுருங்குது, விரிதி சுருங்குது அப்படின்னு தமிழ் சொல்லுது.
ஆமா.
தமிழ் வந்து விரிவு சுருக்கம்ங்குது. அதாவது அது விரியறதும் இல்லை, சுருங்குறதும் இல்லை, பொதுநிலையில் இருக்குன்னு சொல்ற வள்ளுவர் அப்படித்தான் சொல்றார்.
ஆ. ஆ, ஆ.
எங்க பயங்கர சத்தம் இருக்கு, வண்டியில் போயிட்டு இருக்கிறீங்களா?
ஆ ஆமாங்க. ரோட்ல நிக்கிறோம்ல ஐயா. அதான்.
ஆ இப்ப எங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க? எங்க எழும்பூர்லையா? ம்.
நான் ஆ ஆமா.
ஆ வீட்டுக்கெல்லாம் போகல, அங்கதான் இருக்கீங்க. ஆ
ஆமா. அங்க தான் இருக்கேன் சார். ம்.
சரி சரி. உங்களுக்கு ரெண்டு மூணு செய்தி அனுப்பிச்சுட்டேன், கொஞ்சம் இதை மாற்றி அனுப்புங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேனே. இந்த மாதிரி ஆடியோ வந்து வீடியோவில் போடுங்கன்னு சொன்னேனே இல்லை? நீங்க பண்றீங்க, ஆடியோல இருந்து வீடியோ போடுறீங்க இல்லையா?
ஆமா. நீங்க ஆ ஆடியோ நீங்க ஆடியோ எந்த ஆடியோ சொல்றீங்க? ஒரு ஆடியோ வீடியோ ஆக்கணுமா?
நான் பேச
இல்ல வீடியோவ ஆடியோ ஆக்கணுமா? எது?
ஆடியோவே வீடியோவாக்கணும்.
ஆடியோவ வீடியோ ஆக்கணுமா? சரி நீங்க அனுப்புங்க.
ஆமா. அது இல்லை, டெலகிராமில் நீங்கள் அது வந்து இதில் வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியறது இல்லை.
நான் அனுப்பி விடுதேங்க.
ஏன்னா அது வந்து பதினஞ்சு எம்பி வருது. அது வந்து ஆடியோ வீடியோ ஆக்கிட்டோம்னா இதில் விட அனுப்பலாம்.
ஆ.
முதல்ல டெலகிராமில் வாங்க ஒரு வணக்க செயலி, புரியுதா?
சரிங்கய்யா, சரிங்கய்யா.
ஆமாம், இது பண்ணிருங்க. டெலிகிராம் என்கிட்ட நான் ஒரு பதினஞ்சு பண்ணியிருக்கேன். எனக்கு நேரமே இல்லை. ஏன்னா அது பண்ணுற ஒவ்வொன்றும் பண்ணுறதுக்கு இரு நீங்கள் இரவெல்லாம் பண்ணி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் தினம் ஒதுக்குங்க அதுக்கு, சரியா?
சரிங்கய்யா. ம்.
சும்மா இருக்க நேரத்தில் போட்டு வச்சிடுங்க.
ஆ சரி. இல்ல நீங்க எனக்கு ஆடியோ மட்டும் நீங்க அனுப்பி அனுப்பிவிடுங்க.
நான் நான்
நான் நான் அத பண்ணி விட்டுருதேன். நான் அத உங்களுக்கு வீடியோவா பண்ணி விட்டுருதேன்.
ஆமாம் ஆமாம். ஆ அது நீங்கள் டெலகிராமில் தான் வர முடியும். மற்ற அனுபவம் டெலகிராமில் இருக்குல்ல.
ஆ.
நீங்கள் டெலகிராமில் இருக்கிறீங்களா?
சரி நான் நான் Telegramல இருக்கிறேனே. நீங்க Telegramல இப்ப போ என் என் நம்பர் இருக்குது. நீங்க போட்டு விடுங்க. நான் எடுத்துக்கிடுதேன்.
நீங்கள் டெலகிராமில் ஒரு வணக்கம் சொல்லி வாங்க.
சரிங்கய்யா. சரி நான் வாரேன்.
சரி, இப்போ இந்த பாட்டில் வாங்கிட்டு என்ன இப்போ போகிற வழியில் பாட்டில் கிடக்கும் முதல்ல பொறுக்குங்க அதை, புரியுதா? ம்
சரிங்க. ஆ.
பொறுக்கிட்டு எனக்கு பதில் கொடுங்க. ஆ, நம்ம முடிச்சிட்டு நோபல் பரிசு கன்ஃபார்ம் ஆயிடுது. நோபல் பரிசு
சரி கன்ஃபார்ம். சரிங்கய்யா.
லண்டன்ல வந்து நான் சொல்லியிருக்கேன். லண்டன்ல பொண்ணு படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால அஹ், ல- ஆமா, அஸ்ட்ரோஃபி விண்வெளி இயற்பியல் படிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆமா, ஆமா. ஆ.
அதனால அங்க இருக்கிற ப்ரொஃபஸரை சந்திச்சு கொடுக்க சொல்லியிருக்கேன்.
ஆ.
அப்புறம் லண்டன்ல இருக்கிற அஹ், அவர் ஹெட்ஃபோர்ட் தான் படிக்கிறாங்க.
சரி.
லண்டன்ல வந்து லூட்டன் யூனிவர்சிட்டி, லூட்டன்ல ஹெட்ஃபோர்ட் வந்து படிக்கிறாங்க.
ஆ.
அஹ், அப்புறம் லண்டன்ல இருக்கிற அஹ், இது அஹ், அதாவது எப்படின்னா பேட்டன்ட் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, காப்புரிமை பேட்டன்ட் ஆஃபீஸ்.
ஆ. ஆமா. ஆமாமா.
நம்மளை விட இங்கே பேட்டன்ட் ஆஃபீஸ் நம்ம நாட்டில் தான் இருக்கு. நான் ஏற்கனவே பேட்டன்ட்டை ஒரு மூணு ரெண்டு பேட்டன்ட் வச்சிருக்கேன், காப்புரிமை.
சரி, சரி.
ஆமாம், அதனால லண்டன்ல இருக்கிற பேட்டன்ட் ஆஃபீஸுக்கு பதிவு பண்ண சொல்லியிருக்கேன். அங்கே இருக்கிற ஹெச்ஓடி சந்திச்சு பேச சொல்லியிருக்கேன். ஏன்னா அதை வந்து எப்படின்னா, இது வந்து ஆற்றல் அழிவின்மை, அதாவது இது வந்து மின்சாரம் தயாரிக்க பயன்படாது.
ஆ.
ஒரு கொள்கையை நிரூபிக்கிறதுக்கு மின்சாரம் தயாரிக்க ப பயன்படாது.
ஆ.
மின்சாரம் வந்து தொடர்ந்து வரக்கூடாது. அது அதாவது மின்சாரம் தொடர்ந்து வரக்கூடாது. அது குறையணும், கூடணும், குறையணும், கூடணும்.
ஆ.
என்னது?
அ குறையணும் கூடும். ஆ சரி, சரி.
ஆமா, ஒரு மணி அ- அரை மணி நேரத்துக்குள்ள ரெண்டு தடவை நடக்கணும். அது வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம் நீங்க. அந்த அந்த எதுக்குங்க அந்த எல்இடி எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அது குறையுது கூடுது குறையுது கூடுதுன்னு ஒரு இண்டிகேட்டர் மாதிரி அவ்வளவு.
ஆ, ஆ.
எப்படி இண்டிகேட்டர் ஆஹ் இண்டிகேட்டர் தான், இண்டிகேட்டர் தான்.
இண்டிகேட் ஆமா. ஆ, ஆ.
இது வந்து ஜெனரேட்டர் கிடையாது. அதாவது மரநடி, அதாவது அண்டம் வந்து விரியறது, அண்டம் சுருங்கின் அதற்கு ஒரு அழிவில்லைன்னு சொல்றாரு இல்லையா, அந்த கொள்கை நிரூபிச்சாகணும்.
சரி, சரி. ஆ, ஆ. சரி.
அண்டம் வந்து அ- அண்டம் வந்து வட்டமா இருக்கும், அது சுருங்கி புள்ளியா மாறும், மீண்டும் அது அழியாது.
ஆ, ஆ.
இதைத்தான் திருமூலர் வந்து மூவாயிரம் ஆண்டு கொண்டு சொல்றாரு.
ஆ அதுதான் இப்ப நம்ம பௌர்ணமி, அமாவாசையா நிலா சுருங்கி அது அதான் கணக்கா?
அது வேற, அது ஒரு சாதாரண, அது ஒரு அதனுடைய அதனுடைய துணை பிரிவு தான். ஆனா நான் நேரடியாக பிரபஞ்ச அண்டத்தையே சொல்றேன்.
ஆ.
மொத்த அண்டம், அந்த அண்டம் சுருங்கும் ஒரு புள்ளியா போகுங்கிறார். அண்டம் சுருங்கி புள்ளியா போகும், மீண்டும் விரியுன்னு திருமூலர் சொல்றாரு.
ஆஹா. ஓ! சரி, சரி.
இது வந்து தண்ணியில தான் இருக்குதுன்னு திருவள்ளுவர் சொல்றாரு.
ஓ! சரி, சரி.
தண்ணியை வைத்து நீ கண்டுபிடின்னு சொல்றாரு. அப்ப தண்ணி வச்சு கண்டுபிடிக்கும் பொழுது அது வந்து என்ன சொல்றேன்னா, ஆஹ் தண்ணிக்கு ரெண்டு தன்மை உண்டு. நியூட்ரலாவும் இருக்கும், பாசிட்டிவா இருக்கும், நெகட்டிவா இருக்கும், நியூட்ரலாவும் இருக்கும்.
ஆ, ஆ.
இந்த மூணு இருக்கிற ஒரே தன்மை உலகத்துல ஒரே மெட்டல் வந்து த- இது தண்ணி மட்டும்தான்.
தண்ணி தான்.
தண்ணிக்கு மூணு பண்பு இருக்கா, தண்ணிக்கு மூணு பண்பு, பாசிட்டிவாவும் இருக்கும், அது வந்து நெகட்டிவா இருக்கும், நியூட்ரலாவும் இருக்கும்.
ஆ. ஆ. ஆ.
சக்தி கூட்டி குறைக்கும், சக்தியை குறைச்சு கொடுக்கும், நியூட்ரலா மாறும்.
ஆ.
இதை விஞ்ஞானி ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு கொள்கை நிரூபிச்சுட்டாங்க.
சரி, சரி, சரி.
ஒரு அஹ், டென்மார்க் விஞ்ஞானி வந்து நேர்கோட்டு இயக்கம் நிரூபிச்சுட்டாங்க. அதே மாதிரி ரஷ்ய விஞ்ஞானி கெமோ அவர் வட்டம் நிரூபிச்சுட்டாரு.
ஆ.
இது இதை வந்து அஹ், நிரூபிச்சுட்டாங்க அவங்க விஞ்ஞ அவங்க அவங்க குவாண்டம் சயின்ஸ்ல நிரூபிச்சுட்டாங்க.
ஆ.
நம்ம நாட்டுல குவாண்டம் சயின்ஸே கிடையாது.
ஆ.
நமது வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ்காரனுடைய கல்வியை படிக்கிறனால இந்த நாடு நாசமா போயிட்டு இருக்குது.
சரிங்கய்யா.
ஆமா, நூறு வருஷமா யாரும் நோபல் பரிசு, சர் சி ராமனை தவிர இயற்பியல யாரும் நோபல் பரிசு வாங்கவே இல்லை.
ஆ.
ஆற்றல் அளவின்மை நிரூபிக்க அது இருந்துட்டு போட்டோம், நாசமா போகுது. நாம என்ன ஈஸியா நிரூபிச்சுட்டு போறலாம். இது மின்சார உற்பத்தி அல்ல, அது அண்டம் வந்து அஹ், வட்டமடித்துக் கொண்டிருக்கிறது.
ஆ.
அண்டம் வட்டமடித்துக் கொண்டிருக்கிறது.
பட்டம்.
அண்ட ஆமா, அது ஆற்றல் அழிவதும் இல்லை ஆவதும் இல்லை.
ஆ.
ஆற்றல் அழிவதும் இல்லை ஆவதும் இல்லை, தன்னை காத்துக் கொள்ளுகிறது.
ஆ.
அப்படியே அந்த அப்படியே பண்ணாலுமே ஆக்கல் அழித்தல் காத்தல் மூணு முத்தொழிலும் தமிழ் பண்ணுது.
ஆ. ஆ.
இறைவனை பற்றி பாடுகின்ற பொழுது ஆக்கல் அழித்தல் காத்தல் சொல்ற மாதிரி, இறைவனை பற்றி பாடுகின்ற பொழுது ஆக்கவும் அழிக்கவும் காக்கவும் செய்வான் பாடுற மாதிரி மூ- மூணு தொழிலுக்கு மூணு கடவுளை வேற வச்சிருக்கு, மூணு தொழிலுக்கு மூணு கடவுளை வேற வச்சிருக்கு.
ஆ. ஆமா. ஆமா.
இதெல்லாம் வந்து பிரின்சிபல்.
அ ஆ.
என்னது?
பிரின்சிபல். ஆ.
ஆமா, கடவுள் ஆக்கவும் செய்வார், கா- கடவுள் அழிக்கவும் செய்வார், கடவுள் தன்னை காப்பாற்றிக் கொள்வார்.
ஆ. ஆ.
தமிழ் சித்தாந்தம் அது த- சைவ சித்தாந்தம் தெளிவா சொல்லுது. சைவ சித்தாந்தம்.
ஆ, ஆ.
அப்ப இதை நிரூபிக்கிறதுக்கு ப- அஹ் இதை வந்து நிரூபிக்கிறதுக்கு பத்து ரூபா வச்சாலும் நிரூபிச்சிடலாம்.
சரி, சரி, சரி.
அப்ப உ- இது தமிழர்கள் மட்டும்தான் நிரூபிக்க முடியும், உலகத்துல எவனும் நிரூபிக்க முடியாது.
சரிங்க. ம். ஆ.
என்னது?
தமிழால் மட்டும் தான் முடியும்.
ஆமா, தமிழால என்ன தமிழ்ல தான் இருக்கு. உலகத்தில் தோன்றிய முதல் மொழி தமிழ்ல தான் இருக்கு.
ஆ.
ஆங்கிற எழுத்துலயே முடிஞ்சு போச்சு.
சரிங்க.
ஆங்கிற எழுத்துலயே முடிஞ்சிரு, அத்தனையுமே முடிஞ்சிருச்சு.
சரிங்க ஐயா. ஆ.
அப்புறம் அணுங்கிற இடத்துல முடிஞ்சு போச்சு. ஆ நூ இது இதுலயே எல்லாமே இருக்கு. இந்த மூணு வகையான செயல்பாடு இருக்கு.
ஆ.
அந்த மூணு வகையான நூங்கிற எழுத்து அணுன்னு பாத்தீங்கன்னா மூணு செயல்பாடு இருக்கும். நூன்னு பாத்தீங்கன்னா மூணு மூணு சுழி போட்டு நூ போடுவோம்.
ஆ.
சரியா?
ஆமா, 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 ஆமா.
ரெண்டு சுழி போட்டு நூ போடலாம், மூணு சுழி போட்டு நூ போடலாம்.
ஆ.
ரெண்டு சுழி நூ போட்டா அனுப்புதல்னு பேரு. அனுப்புதல், அனுப்பினார் அப்படிங்கிற அனுப்புதலுக்கு தான் அது ரெண்டு சுழி நூ.
ஆ.
மூணு சுழி போட்டா இயற்கையினுடைய மூன்று கொள்கை சொல்லுது.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
அதாவது புள்ளிக்கோடு, வட்ட புள்ளிக்கோடு, வட்டக்கோடு, நேர்கோடு, இதைத்தான் சொல்லுது.
ஓ! சரிங்க ஐயா.
நாங்க தாய் தமிழ் பள்ளி நடத்திட்டு இருந்தோம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அந்த தாய் தமிழ் பள்ளி நடத்தும் பொழுது, தாய் தமிழ் பள்ளி நடத்தும் பொழுது குழந்தைகளுக்கு இருபது வருஷத்துக்கு இதை சொல்லிக் கொடுத்தோம். அதாவது புள்ளி வட்டம் நேர்கோடு, புள்ளி வட்டம் நேர்கோடுன்னு சொல்லுவோம்.
ஆ தமிழர் கோடு. ஆமா.
இது வந்து எதுன்னா இது அண்டத்தினுடைய அடிப்படை விதி.
சரிங்க ஐயா.
இதை நிரூபிக்கிறதுக்கு தண்ணீர் மட்டும்தான் முடியும்.
சரி.
தண்ணீர் நிரூபிச்சா பார்த்துட்டு சொல்லுங்க. சரியா? நன்றி, வணக்கம்.